அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. Sayyiduna Mus'ab Ibn Umair ரதியல்லாஹு அன்ஹு, ஹப்பாப் இப்னு அரத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நாங்கள் அல்லாஹுவின் திருப்தியை நாடி அல்லாஹுவின் பாதையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாடு துறந்து சென்றோம். எங்களுக்கான பிரதிபலனை அளிப்பது அல்லாஹுவின் பொறுப்பாகிவிட்டது. எங்களில் சிலர் தமக்குரிய பிரதிபலனில் எதையுமே இந்த உலகத்தில் அனுபவிக்காமலேயே இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டனர். அவர்களில் ஒருவர்தான் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். அவர்கள் உஹத் என்ற தற்காப்பு யுத்தத்தில் வீரமரணம் அடைந்தார்கள். அவர்களுடைய பிரேத ஆடை அணிவிக்க கோடு போட்ட வண்ணத்துணி ஒன்று மட்டுமே கிடைத்தது. அவருடைய உடைமைகளில் இருந்ததை அதை எடுத்துக்கொண்டோம். அதை கொண்டு அவருடைய தலைப்பகுதியை மறைத்தால் கால் பகுதிகள் வெளியே தெரிந்தன. கால் பகுதிகளை மறைத்தால் தலைப்பகுதி வெளியே தெரிந்தது. ஆகவே அவரது தலைப்பகுதியை அந்த துணியால் மறைத்துவிட்டு அவருடைய கால்கள் மீது இதுஹிர் என்னும் ஒரு வகை வாசனை புல்லை இட்டு மறைக்குமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். எங்களில் நாடு துறந்து சென்றதனுடைய பலன் கனிந்து அதை பறித்து அனுபவித்து கொண்டிருப்பவர்களும் உள்ளனர் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்று ஏழு ஒன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குரைஷ் கோத்தரத்தின் பனு அப்துத்தார் குலத்தை சார்ந்தவர்கள். முஸ்அப் இப்னு உமைருடைய பட்டப்பெயர் அபு அப்துல்லாஹ் என்று அழைக்கப்பட்டது. அதேபோன்று அபு முஹம்மது என்றும் பதிவாகியிருக்கிறது. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையின் பெயர் உமைர் பின் ஹாஷிம் என்றும் அவருடைய தாயார் பெயர் ஹன்னாஸ் அல்லது கன்னாஸ் பின் மாலிக் என்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்காவை சேர்ந்த ஒரு செல்வந்த பெண்மணி இவர்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெற்றோர்கள் அவரை மிகவும் நேசித்தார்கள்.
இருந்த போதிலும் அவர்கள் புனிதமான இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதோடு இல்லாமல் தாரே அர்க்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பணியிலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் முன்னோடிகளில் உள்ளவராகவும் இவர் இருக்கிறார். இவர்களில் மிகவும் பிரபல்யமானவர்களில் பனு அப்தித்தாரை சேர்ந்த முஸ்அப் இப்னு உமைர் என்பவர்தான் இதிலே உள்ளடக்கம் செய்யப்படுகிறார். மிகவும் அழகாகவும் வசீகரமாகவும் இருந்தவர். அவருடைய குடும்பத்தினரால் மிகவும் அன்பாகவும் போற்றப்பட்டவர். இவர் மதீனாவிற்கு குடிபெயர்ந்ததற்கு பின்பாக, மதீனாவிற்கு அனுப்பப்பட்டதற்கு பின்பாக இவர் மூலமாக மதீனாவிலே இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மிகச்சிறந்த செயல்பாடுகள் நிலைநாட்டப்பட்டது. அந்த அளவிற்கு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் மிகச்சிறந்த தன்னுடைய கடும் உழைப்பை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் வரலாற்றின் மூலமாக அறிந்து கொள்கின்றோம். மிகச்சிறந்த செல்வ குடும்பத்திலே பிறந்தவர்கள் இஸ்லாத்தில் இணைந்ததற்காக வேண்டி அந்த செல்வ நிலைகளெல்லாம் பிடுங்கப்பட்டு உஹது என்ற தற்காப்பு யுத்தத்திலே தன்னுடைய இறுதி பிரேத ஆடை கூட முழுமையாக கிடைக்கப்படாமல் அவர்கள் கஃனிடப்பட்டார்கள், நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதை பார்க்கின்ற போது கண்கள் குளமாகி நிற்கின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றின் உண்மை தன்மையை புரிந்து கொள்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.